வணக்கம். புதுச்சேரிக்கு வருகை தந்த பொறுப்பு துணைநிலை ஆளுநர் C.P. ராதாகிருஷ்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட சபாநாயகர், அமைச்சர்கள் விமான நிலையத்தில் வரவேற்பு அளித்தனர்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் புதிய பொறுப்பு துணைநிலை ஆளுநராக ஜார்க்கண்ட் மற்றும் தெலுங்கானா மாநில ஆளுநர் C.P. ராதாகிருஷ்ணனை மத்திய உள்துறை அமைச்சகம் நியமித்தது. அதன்படி இன்று மாலை 7:30 மணியளவில் ஆளுநர் மாளிகையில் பதவியேற்பு விழா நடைபெற உள்ளது. இதற்காக புதுச்சேரிக்கு வருகை தந்த ஆளுநர் C.P. ராதாகிருஷ்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் விமான நிலையத்தில் வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்த C.P. ராதாகிருஷ்ணனுக்கு காவல்துறை மரியாதை அளிக்கப்பட்டது.
விழுப்புரம் தனி தொகுதியில் முதல் நபராக சுயேட்சை வேட்பாளராக அரசன் மனு தாக்கல் செய்துள்ளார்.
விழுப்புரம் தனி தொகுதியில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்பு மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. முதல் நபராக உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பாண்டூர் காலனி சேர்ந்த கேசவன் மகன் அரசன் இன்று சுயேட்சையாக போட்டியிட மனு தாக்கல் செய்தார். அவர் 12,500 தேர்தல் வேட்புக்கான கட்டணத்தை செலுத்தி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பழனியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இவர் சட்டமன்ற தேர்தல் 4, பாராளுமன்ற தேர்தல் 4, உள்ளாட்சி தேர்தல் 5 என 13 முறை ஏற்கனவே மனு செய்தவர். தற்போது 14வது முறையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரியில் செல்போன் டவர் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்ட ஆம் ஆத்மி கட்சியினரை போலீசார் கைது செய்தனர்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஆம் ஆத்மி கட்சி தலைவரும் டெல்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த விவகாரம் எதிர்க்கட்சிகளிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் டெல்லி முதல்வரை கைது செய்ததை கண்டித்து புதுச்சேரி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் புதுச்சேரி பிருந்தாவனம் பகுதியில் உள்ள கட்டிடத்தின் மாடியில் உள்ள செல்போன் டவர் மீது ஏறிக்கொண்டு 2 மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் திடீரென சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பூட்டி சீல் வைக்கப்பட்ட திரௌபதி அம்மன் கோவிலை 9 மாதங்களுக்கு பிறகு வரும் 22ஆம் தேதி திறக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது.
மேல்பாதி திரௌபதியம்மன் கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்துவது தொடர்பாக இரு சமுதாய மக்களிடையே மோதல் ஏற்பட்டது. சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டதால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் தேதி திரௌபதியம்மன் கோயிலை வருவாய்த்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். பூட்டி சீல் வைக்கப்பட்ட திரௌபதி அம்மன் கோயிலை திறக்க கோரி ஒரு தரப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கில் கோயிலை திறந்து பொதுமக்களை அனுமதிக்காமல் ஒரு கால பூஜையை மட்டும் நடத்த மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி வரும் 22ஆம் தேதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வைக்கப்பட்ட சீலை அகற்றி கோயிலை திறந்து ஒரு கால பூஜையை மட்டும் நடத்த மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது.
புதுச்சேரி செலவின பார்வையாளர் தலைமையில் கலால் துறை மற்றும் வங்கிகள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் மேலும் செலவினங்கள் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரிக்கு வருகை புரிந்த செலவின பார்வையாளர் லட்சுமிகாந்தா புதுச்சேரியில் ஒவ்வொரு உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுக்கென நியமிக்கப்பட்டுள்ள உதவி செலவின பார்வையாளர்களை தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்தில் சந்தித்து தேர்தல் செலவின நடைமுறைகள் மற்றும் கண்காணிப்பு குறித்து இதுவரை மேற்கொண்டுள்ள பணிகள் மற்றும் நடவடிக்கைகள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் கேட்டறிந்தார். மேலும் மேற்கொள்ள வேண்டிய விதிமுறைகள், நடைமுறைகள் குறித்து உதவி செலவின பார்வையாளர்களிடம் விரிவாக எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து கலால்துறை அதிகாரிகளை சந்தித்து தேர்தல் நேரத்தில் கடைபிடிக்க வேண்டிய கலால் சம்பந்தப்பட்ட விதிமுறைகள் மற்றும் நடவடிக்கைகளையும் எடுத்துரைத்தார். பின்னர் புதுச்சேரியை சார்ந்த முன்னோடி வங்கி அதிகாரிகளிடம் வங்கிகளில் மேற்கொள்ளப்படும் சந்தேகத்திற்குரிய மற்றும் அதிகப்படியான பண பரிவர்த்தனை குறித்தும் விரிவாக விளக்கப்பட்டது.
கம்யூனிஸ்ட் கட்சி பிரமுகர் தாக்கப்பட்ட வழக்கில் ஒருவருக்கு 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
புதுச்சேரி அருகே உள்ள பாகூர் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் விஜயபாலன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுவை மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலர் ஆவார். பாகூர் சாந்தி நகரை சேர்ந்தவர் ஸ்ரீதர் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீதர் தனது மனைவியை பிரிந்துள்ளார். இந்நிலையில் அவர்களுக்குள் விவாகரத்து வழக்கும் நடந்து வருகின்றது. இந்நிலையில் தனது மனைவி தன்னை விட்டு பிரிவதற்கு கம்யூனிஸ்ட் பிரமுகர் விஜயபாலன் உள்ளிட்ட சிலர் காரணம் என ஸ்ரீதர் புகார் கூறி வந்தார். இந்நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு செப்டம்பரில் பாகூர் கன்னியகோவில் சாலையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் விஜயபாலன் தனியாக இருந்தபோது அவரை ஸ்ரீதர் கத்தியால் குத்தியுள்ளார். இதில் விஜயபாலனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இது தொடர்பாக பாகூர் காவல் நிலையத்தினர் ஸ்ரீதர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிந்து அவரை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. குற்றம் நிரூபணமான நிலையில் ஸ்ரீதருக்கு 5 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமும் விதித்து தலைமை குற்றவியல் நடுவர் மோகன் வியாழக்கிழமை தீர்ப்பளித்தார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராஜு ஆஜரானார்.
புதுச்சேரியில் சாலையில் கொட்டியிருந்த ஜல்லிகளால் தொடர்ந்து விபத்து ஏற்படுவதை தடுக்க அதனை அப்புறப்படுத்தி சரி செய்த நபரின் வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
புதுச்சேரி ரங்கப்பிள்ளை வீதியில் கட்டிட வேலை நடைபெற்று வருகின்றது. அந்த கட்டிட வேலைக்கான ஜல்லி, மணல் அனைத்தும் சாலையில் கொட்டியுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளிக்கு குழந்தைகளை அழைத்து செல்லும் பெண்கள் தினம் ஒரு விபத்து ஏற்படுகின்றது. இதையறிந்து புதுச்சேரி கடற்கரை சாலை நடைபாதை வியாபாரிகள் சங்க தலைவர் அருண் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளித்துள்ளார். ஆனால் அந்த புகாரின் அடிப்படையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 5 நாட்களாக அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகளும் குழந்தைகளை ஏற்றி செல்லும் பெண்களும் விபத்துக்குள்ளாகப்பட்டு வருகின்றனர். அதனால் கடற்கரை நடைபாதை வியாபாரிகள் சிலர் மற்றும் அதன் தலைவர் அருண் ஆகியோர் ஒன்று கூடி அந்த சாலையில் கொட்டியிருக்கும் மணல் மற்றும் ஜல்லிகளை அப்புறப்படுத்தினர். இதனை கண்டு அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். அரசு அதிகாரிகள் செய்ய வேண்டிய இந்த வேலையை சமூக சேவகர் அருண் செய்தது மிகவும் பாராட்டுக்குரியது.
புதுச்சேரி விளையாட்டு வீரர்களை வீடு வீடாக சென்று நேரில் சந்தித்து மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற முழக்கத்தை உறுதிப்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி பிரச்சாரம் செய்ய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.
புதுவை பாரதிய ஜனதா கட்சி மாநில விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் அதன் மாநில தலைவர் லட்சுமி நாராயணன் மாநில மாவட்ட நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசும்பொழுது, புதுச்சேரி மாநில பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் ரெட்டியார்பாளையத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற முழக்கத்தோடு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான மக்கள் தொடர்பு குறித்தும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வைக்க நாம் செய்ய வேண்டிய திட்டங்கள் குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டது. மேலும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள விளையாட்டுத் துறைகளில் சாதனை படைத்த விளையாட்டு வீரர்களை வீடு வீடாக சென்று நேரில் சந்தித்து மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற முழக்கத்தை உறுதிப்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என பிரச்சாரம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். ஆலோசனைக் கூட்டத்தில் புதுச்சேரி விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மாநில துணைத் தலைவர்கள் விஷ்ணு, விசா ஏழுமலை அவர்கள் மற்றும் மாநில செயலாளர்கள் அருள்குமார், கார்த்திக், வடிவேலன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சந்தோஷ், கர்ணன், மதன், ராம் பிரபாகர், வில்லியனூர் மாவட்ட தலைவர் விஜயராஜ் மற்றும் உழவர்கரை மாவட்ட தலைவர் அரவிந்த், நகர மாவட்ட தலைவர் பாபு உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற வேட்பாளருக்கு ஆம் ஆத்மி கட்சியின் மாநில செயலாளர் ஆலடி கணேசன் தலைமையில் ஆதரவு தெரிவித்து கடிதம் வழங்கினார்.
இந்தியா கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சி புதுவை மாநிலத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கத்திற்கு மீண்டும் சீட் ஒதுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவருக்கு கூட்டணி கட்சிகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில செயலாளர் ஆலடி கணேசன் தலைமையில் மாநில நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் வேட்பாளரை சந்தித்து ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து வெற்றி பெற்று மாநில அந்தஸ்தை பெற்றுத்தர வேண்டும் என்று கோரிக்கை கடிதத்தையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில கட்சி நிர்வாகிகள் மகளிர் அணி தலைவி சரளா, துணைத் தலைவர் சந்திரமோகன், இருசப்பன், இணை செயலாளர் பாலசங்கர், இளைஞர் அணி தலைவர் தாமு, செயலாளர் பிரபா, தொழிற்சங்க தலைவர் பார்த்திபன், செயலாளர் ஜோசப், நிர்வாகிகள் பாண்டியன், கார்த்திக், காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் இளையராஜா, ஆனந்த் பாபு, வினோத் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.